எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு Therinthukol Tamizha channel மூலமாக ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, b.Ed படிப்புக்கான விண்ணப்பங்கள் வந்து இந்த டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து விநியோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கவர்மெண்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து குறைந்த கட்டணம். ஏன்னா நம்ம சாதாரண ஒரு தனியாரில் ஒரு b.Ed படிக்கணும்னா குறைஞ்சது 2 வருஷத்தில் 1.5-2 லட்சம் வரைக்கும் பக்கம் வந்துடும். ஆனால் வந்து கவர்மெண்ட் மூலமாக, ஐ மீன் கவர்மெண்ட் காலேஜில் நம்ம படிக்கும் பொழுது ஸோ அதோட எஜுகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். கம்மியாகி ஏறக்குறைய ஒரு 45-40க்குள்ளே தான் வரும். ஸோ இது அவ்வளோ தான் ஃபீஸ் வரும். ஸோ 2 லட்சம் எங்கே இருக்குது, 40 லட்சம் 40,000 எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுக்கான விண்ணப்பங்கள்லாம் எப்படி நம்ம பூர்த்தி செய்யணும், எப்படி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஒரு சின்ன விஷயத்தில் மூலமாக சொல்லிடலாம். ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, b.Ed படிப்புக்கான விண்ணப்பங்கள் வந்து விநியோகப்படுத்துவதாக அமைச்சர் KP Anbazhagan வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி என்னென்னா, 2020-21 கல்வியாண்டுக்கான b.Ed சேர்க்கைக்கான இது வந்து என்னென்னா குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனி டிகிரி, அதாவது பிஏ படிச்சவங்களா இருக்கலாம், அல்லது BSc. So physics, maths, science, sorry chemistry, computer, PT, அதாவது physical educations, and then commerce, economics. So இந்த ஆர்ட்ஸ் சம்மந்தமான குரூப்ஸ் இவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, இந்த b.Ed படிப்புக்கான விண்ணப்பங்கள் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணி இந்த பிஎட்டுக்கான சேர்க்கையில் நீங்களும் சேர்ந்துக்கலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, www.tngasaedu.in அப்படிங்கிற website போனீங்கன்னா அங்கேயே நீங்கள் என்ன செய்யலாம்னா, ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே அந்த ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணி, ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, அதுக்கு அந்த ஃபார்முக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 500 ரூவா. அதில் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆதிதிராவிடர் பழங்குடி விண்ணப்பதாரர்கள்லாம் வந்து என்ன செய்யணும்னா 250 ரூபா கட்டினா போதும். இதர வகுப்பினர் தான் என்ன செய்யணும்னா 500 ரூபா பே பண்ணணும். ஸோ இவங்க என்ன செஞ்சணும்னா, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சீக்கிரம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொன்னால் நல்லது. Because என்னென்னா இந்த இதெல்லாம் வந்து கவுன்சிலிங்லாம் போகணும். அதனால் நான் ஏகப்பட்ட மாணவர்கள்லாம் போட்டி போட்டு எல்லாம் வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து கூடிய சீக்கிரம் விரைந்து முன்னுங்க. இதோட லாஸ்ட் டேட் வந்து சரியாக கொடுக்கல. ஸோ அதனால் வந்து ஆனால் 4ஆம் தேதியிலேருந்து விண்ணப்பங்கள் மட்டும் விநியோகப்படுத்துவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வேறு டவுட் இருந்துச்சுன்னா என்ன சொன்னாங்கன்னா 044-22351014 அல்லது 044-22351015. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லை இது ரெண்டுமே கிடைக்கல அப்படின்னா 044-28278791 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் கால் பண்ணி எப்படி பதியணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எங்கே கவுன்சிலிங் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதே நேரத்தில் வேறு ஏதாவது மெயில் பண்ணி உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அதாவது care@tnjasaedu.in. So அந்த மெயில் மூலம் பண்ணலாம். அல்லது tndceoffice@gmail.com அப்படிங்கிற மெயில் மூலமாக கூட நீங்கள் உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நான் உங்களுக்கு தாராளமாக சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். Thanks for வாட்சிங். அந்த நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு டாப்பிக்கோட பார்ப்போம். முக்கியமாக அந்த லைக் அண்ட் ஷேர்லாம் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you.